ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சூப்பரான ஒரு ஷாப்புங்க, நியூ ஷாப். இந்த ரம்ஜானுக்காக ஸ்பெஷல் ஷாப்னே சொல்லலாம். செம்ம செம்மையான கலெக்ஷன்ஸை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிக்கஸ்ட் ஷாப்புங்க. எல்லாமே சூப்பரா இருக்குங்க. நான் என்ன கலெக்ஷன்ஸ் சொல்றதுனே எனக்கு தெரியல, ஏன்னா வார்த்தைகளே இல்லை, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 350ல இருந்து கிராண்டான ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க. ஜஸ்ட் 350க்குலாம் பாத்தீங்கன்னா அன்லிமிட்டடான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. நம்ம ஷாப்போட லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் சாரமேடு கரும்பு கடை இருக்கு இல்லையா, சாஜிக்கு நேர் ஆப்போசிட்லயே வந்து லொக்கேட்டா இருக்குங்க. பாத்தீங்கன்னா சாஜி வந்து எல்லாருக்குமே தெரியும், ஒரு பிக் ஷோரூமு, அதுக்கு நேர் ஆப்போசிட்ல வந்து லொக்கேட் ஆயிருக்காங்க. இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் உள்ள போய் பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வந்துடும். நம்ம சேனல்லையும் நிறைய போஸ்ட் பண்ணுறோம், நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் வந்து போடுறோம். இப்போ வந்து நம்ம ஷாப்புக்குள்ளே என்ட்ரி ஆகும்போதே கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா டால்லாம் அழகழகாக போட்டு வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா இதெல்லாம் பாகிஸ்தானி கஃப்தான். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் வச்சுருக்காங்க. ஒரு நல்லா நீட்டாக ஆஃபீஸ் ஒர்க்லாம் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்குது. நீங்கள் ட்ரெண்டியாகவும் தெரியணும், நீட்டாகவும் தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஷாப்பை தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஜம்ப் சூட்ஸ் டைப்லலாம் நிறைய வச்சுருக்காங்க. இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய பாட்டம் வேறு எல்லாமே A to Z வந்து இவங்கக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இவங்கக்கிட்ட டேரெக்ட் விசிட் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா டேரெக்ட்டும் இருக்குது, ஆன்லைனும் இருக்குது. ரம்ஜானுக்காக பார்த்தீங்கன்னா ஆன்லைன் இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம ஷாப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கூட்டம் இப்போ இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் வந்து என்னால் ஆன்லைன் வந்து அட்டன் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாங்கன்னா ஓகேங்கண்ணா. அப்படின்னா 500லலாம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் வேறு லெவலுங்க. இந்த டாலுக்கு போட்டிருந்தது எல்லாமே 500லேருந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஜஸ்ட்டு 350லேருந்து இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போதும் வந்து கிராண்டான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்காக உங்களுக்கு காமிக்கிறேன். அண்ணா வந்து எல்லாத்தோட ப்ரைஸும் சொல்லி நம்மளுக்கு வீடியோவில் முழுமையாக வந்து காமிக்க போகிறாங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிங்க. கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எடுத்து கண்ணில் ஒத்திக்கலாம். ஸ்டிச்சிங் ரொம்ப நல்லா இருக்குது. இவங்களோட ஓன் தான், இவங்களே வந்து எல்லாமே வந்து அவங்க ஸ்டிச் பண்ணிடுறாங்க. கலெக்ஷன்ஸ் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. கலர்ஸும் பார்த்திங்கன்னா எல்லாமே அட்ராக்டிவான கலர்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி 350 ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம காமிச்சிடலாம். இதுதான் 350. இதில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பிளுக்காக உங்களுக்கு கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் நான் காமிக்கிறேன், சரிங்களா? நிறைய இருக்குது. ஏன்னா கஸ்டமர் வர ஸ்டார்ட் பண்ணிட்டனால அண்ணா வந்து டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம் அப்படின்னாங்க. 350 தான் நாங்கள் இப்போ காமிக்கிறது எல்லாமே 350. ஜஸ்ட்டு உங்களுக்கு சாம்பிள்ஸ் தான். 350க்கு வேணுங்கிற கலெக்ஷன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. ஷாப்பை விசிட் பண்ணும்போது நீங்கள் கலெக்ஷன்ஸ் காமிங்க. இதில் கலர் இருக்குது, சைஸ் இருக்குது. நீங்கள் என்ன சைஸ் வேணுனாலும் M to 5XL வரைக்கும் சைஸஸ் வந்து கிடைக்குங்க, சரிங்களா? ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீனில் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். வேணுங்கிற கலெக்ஷன்ஸை தாராளமாக ரம்ஜானுக்கு அப்புறம் ஆன்லைனில் நீங்கள் போட்டுக்கலாம், சரிங்களா? இல்லை நீங்கள் கோயம்புத்தூரில் தான் இருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க, சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்குறது வெஸ்டர்ன் தான். நல்லா ஒரு பாட்டம் ப்ளஸ் வந்து லாங் கோட் மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து இன்னர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சூப்பரான ட்ரெண்டியான உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் பார்க்கலாம். இது மட்டும் இல்லைங்க, 100 ருபீஸ்லேருந்து ஷால் எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். ஷால் ஸ்டோல் எல்லாம் பார்த்திங்கன்னா 100, 150, 200, 300 வரைக்கும் உங்களுக்கு வந்து ஷால் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து ஹேங்கரில் போட்டிருக்காங்க. அது உங்களுக்கு நல்லா ஒரு கிராண்டாக இருக்கக்கூடிய ஷால் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பாட்டம் வேர்லாம் நீங்கள் என்னென்ன பாட்டம் வேர் கேட்குறீங்களோ அது எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. வீடியோ மட்டும் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியுங்க. இதை வந்து அண்ணா வந்து ஹேங்கரில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கான ஷர்ட் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சாட்டின், காட்டன், பாப்கார்ன் இந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு ஃபேப்ரிக்லேயுமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே பிராண்டட் தாங்க. உங்களுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். நம்பர் 1 குவாலிட்டி தான் கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் 500லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம் வித் ப்ரைஸோட.
1900.
900 வரும்.
ஓகேங்கண்ணா.
சராரா 1800.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
சராரா 1800.
ஓகேங்கண்ணா.
இது 1900.
ஓகேங்கண்ணா.
இந்தாங்க 1900, 1800.
செம்ம கிராண்டுங்க கலெக்ஷன்ஸ். ஓகேங்கண்ணா.
இதாங்க ஒயிட்டு.
ஒயிட்.
ஒயிட்டில் நிறைய கலர்ஸ் இருக்குது இதில்.
ஓகேங்கண்ணா.
இதுவும் பார்த்தீங்கன்னா 1600 ரேஞ்ச் வரும்.
ஓகேங்கண்ணா.
1400 ரேஞ்ச் வரும். இது ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
பிராண்டடு.
ஓகேங்கண்ணா.
எம்ஆர்பி ரேட்டு 2000 வரும். 2400 வரும். நம்மள்ட்ட பார்த்தா 1400 வரும்.
1400 தான்.
ஆமாம், இது ஃபுல் கிராண்டாக இருக்கும்.
வா.
1600 தான். பேண்ட்டு, டாப்பு வித் சாலு. இது 1400 பிராண்டடு.
ஓகேங்கண்ணா.
இது 2000 இல்லை 1900.
ஓகேங்கண்ணா.
ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்சது.
ஓகேங்கண்ணா.
1900, 1400. பயங்கர ரிச் லுக்காக இருக்கும். பிராண்டடு, பிராண்டடு.
நல்லா இருக்கு. ஒரு ஆஃப் ஒயிட்டுங்கண்ணா.
ஆமாம், பிராண்டடு.
ஓகேங்கண்ணா.
அப்புறம் பூரா பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் இருக்கும். கொஞ்சம் ஒளி. இதெல்லாம் வெஸ்டர்ன் தான்.
ஓகே,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 650 சம்திங் வரும்.
அவ்வளோதான்.
ஆமாம், இது டாப்பு.
ஓகேங்க. ஓகே.
டாப்னா கொஞ்சம் பிராண்டட் டாப்பு.
ஓகேங்கண்ணா.
ஸோ வந்து இது 650 அந்த மாதிரி ரேஞ்ச் வரும் இதெல்லாம். இது பார்த்தீங்கன்னா கோட்டு மாடலு நல்லா இருக்கும், பிராண்டடாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
750 ரேஞ்ச் வரும். இது 650 ரேஞ்ச் தான் வரும். ஆனால் எல்லாமே இந்த ரேஞ்சில் இருக்குது பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்டடு.
ஓகேங்க. பிராண்டட். ஓகேங்கண்ணா.
பிராண்டட். உங்களுக்கு ரம்ஜான் முடிஞ்சு காலேஜ் யூஸ் அதெல்லாம் போடலாம்.
ஆ ஆ
கொஞ்சம் கம்மி ரேட்டில் 150 அதெல்லாம் பிராண்டடாக இருக்கும்.
போடலாங்க. கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பாங்கண்ணா.
இதெல்லாம் வெஸ்டர்ன் மாடல் தான்.
ஆ ஓகேங்கண்ணா.
ஜோக்கர் ஜீன் இருக்கு.
பாட்டம் வேர்லாம் நல்லா இருக்குங்கண்ணா. இதெல்லாம் என்ன ப்ரைஸ்ண்ணா வருது?
ஆமாம், இது ஜோக்கர் ஜீனு 650 வரும்.
ஓகே.
இது 550 வரும்.
ஓகேங்கண்ணா.
கார்கோ. இது பேக்கி ஜீனு.
ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா.
அது வந்து பார்த்தீங்கன்னா 650 வரும்.
ஓகேங்கண்ணா.
இப்போ trending model Pakistani kaftan.
Pakistani kaftan.
Pakistani kaftan வந்து சாலு, டாப்பு, பேண்ட்டு நல்லா செம ரிச்சாக இருக்கும்.
ஓகே. ஓகேங்கண்ணா.
இப்போ ட்ரெண்டியாக போயிட்டு இருக்குது. இன்ஸ்டாவில் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு.
ஓகேங்கண்ணா. என்ன ப்ரைஸ்ண்ணா வருது?
இது வந்து 1700 வரும்.
700. ஓகேங்கண்ணா.
இது வந்து இப்போ இதுவும் ட்ரெண்டிங் மாடல் தான்.
ஓகேண்ணா.
அதாவது பேண்ட்டில் இப்படி வந்து ஃப்ளீட் வரும். ரெண்டு பக்கம் ஃப்ளீட் வரும்.
ஓகேங்கண்ணா.
ஷர்ட்டு அதுக்கு மேட்சை கொடுத்துருப்பாங்க. இதில் 10 கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும்.
10 கலர்ஸு.
கலர் வந்து சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வரும்.
ஓகேங்கண்ணா.
இது 1300 அந்த ரேட்டு தான் வரும்.
ஓகேங்கண்ணா.
சராரா.
சராரா இதெல்லாமே ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு.
ஓகேங்கண்ணா.
ஸ்டோன் ஒர்க் வச்சது 2600 தான் வரும்.
ஓ, 2600 ரூபாய்க்கு செம்ம கிராண்டுங்க.
ஃப்ரில் வச்ச பேண்ட் இருக்கும். ஆமாம், இதுலேயே வந்து பிளாசோ பேண்ட் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா 1600 அந்த ரேஞ்ச் வரும். இது பாருங்க kaftan, full kaftan model.
ஓகேங்கண்ணா. okay ஓகேங்க. ஓ, இது கஃப்தான் தானா?
ஆமாம்,
இது வந்து சிமிச்சோலே கஃப்தான் கொடுத்துருக்காங்க.
சிமிச்சோல கஃப்தான் இப்போ நியூ ட்ரெண்டியாக வந்திருக்கு பாருங்க.
சூப்பர் சூப்பருங்கண்ணா.
Pant with shawl with top.
okay
இதில் வந்து 5 கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
எல்லாத்தையும் வீடியோவில் போட முடியாது, காட்ட முடியாது. இப்போ நாங்கள் ரொம்ப பிஸியான டைமு.
கண்டிப்பாங்கண்ணா.
நெக்ஸ்ட் உங்களுக்கு எல்லாமே கடையை ஃபுல்லாகவே காட்டுறேன். வெஸ்டர்னில் என்னென்ன இருக்குன்னு, வெஸ்டர்னில் சினி ஆர்டிஸ்ட் போகிற அத்தனை மாடலுமே எங்கள்கிட்ட அப்டேட் ஆயிரும். நீங்கள் இன்ஸ்டாவில் போனீங்கன்னா எங்களுடைய டும் டும் ஃபேஷன் சேனலில் டெய்லியுமே அப்டேட் பண்ணியிருப்போம் ரீல்ஸு.
ஓகேண்ணா.
இவங்களோட சேனலில் வீக்லி ஒன்ஸ் நாங்கள் இப்போ ஆட் கொடுத்துருவோம் ரம்ஜான் முடிஞ்சு. பட் ஃபாலோ பண்ணுங்க எல்லாரும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. அண்ணா, நம்ம இப்ப பார்க்க போறது
இப்போ டெனிம் லாங் லாங் குர்த்தி சூப்பராக இருக்கும் பாருங்க,
டெனிம்ல. ஓகே. வாவ், இதெல்லாம் இருந்தாங்கன்னா நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க.
வேற லெவல். இந்த மாதிரி எல்லாம் ஏகப்பட்ட வெரைட்டி டும் டும் ஃபேஷன்ல மட்டும்தான் கிடைக்கும்.
கிடைக்கும்.
எப்பொழுதுமே அவைலபிளா இருக்கும்.
ஆ,
நியூ ட்ரெண்டிங் மாடல் எப்பொழுதுமே இங்கே அவைலபிளா இருக்கும்.
சரிங்கண்ணா.
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பாருங்க, ப்ளூ இருக்கு, இந்த மாதிரி கலர்ஸ் இருக்கு.
ஓ, டெனிம்ல கலர்ஸ் இருக்கா?
ஆமா, அதெல்லாமே கலர்ஸ் தான்.
பாருங்க, இதெல்லாம் கலர் கிடைக்காதுங்க. ஆனா நம்ம டும் டும் ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
எல்லாம் ப்ளூ இருக்கு, கிரே இருக்கு, பிளாக் இருக்கு. ஆனா என்னன்னா நீங்க பார்த்த உடனே சீக்கிரமா வந்து எடுத்துடணும். ஏன்னா சீக்கிரம் சீக்கிரம் போயிடும்.
அண்ணா, பிரைஸ் மட்டும் சொல்லுங்கண்ணா.
இது டெனிமா, டெனிம் எல்லாம் 1000க்கு மேலதான் வரும்.
ஆமா, 1000க்கு மேலதான் வருமா?
ஆமா, இது 1250 வருது.
250 வருது. ஓகே, வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் போட்டு ஷாப்பை விசிட் பண்ணுங்க.
அது பிராண்டடு
ஆமா, நம்ம கோயம்புத்தூர்ல கரும்பு கடையில தான் லொக்கேட்டா இருக்காங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. வாவ், செம்ம கலெக்ஷன்ஸ் போல இருக்கே.
top,
ஓகேண்ணா.
western top, western midi.
ஓ, வெஸ்டர்ன்ல மிடி.
Midi வந்து ஃபுல் அம்பர்லா வரும்,
வாவ், இந்த அளவுக்கு வருதாங்கண்ணா?
கிளாஷா இருக்கும்.
கிரஷ் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஏன்னா
ஆமா, க்ரஷ் டைப்ல. இதுல பாத்தீங்கன்னா ஒரு 5 கலர்ஸ் அவைலபிளா இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 1100 அந்த மாதிரி வரும்
1100
model.
jump suit model.
ஆமா, இதுல T shirt with top 1100 full long.
Okay okay okay. செம்மண்ணா.
Side வந்து பாக்கெட் வரும்.
நல்லா ஹைட்டா இருக்கிறவங்க கூட போட்டுக்கலாம் போல.
Full long branded, branded 1100, only 1100.
ஓகேங்கண்ணா. என்ன பிரைஸ்ண்ணா வருது? 1100.
ஆமா,
செம்மங்க. சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமே. டும் டும் ஃபேஷன்ல தான் பாத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, நீங்க ஷால் வெரைட்டிஸ் பாக்குறீங்க அப்படின்னாலும் பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டோல் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல கிராண்டான ஸ்டோல் 100 150 அந்த ரேஞ்சில தான் இருக்குது. அதெல்லாமே கூட நீங்க ஷாப்பை விசிட் பண்ணி நீங்க பாத்துக்கலாம். நிறைய கிராண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பாத்துட்டு இருக்கோம்.
coat set, coat set ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்கு.
கோட்ஸிட்டு. okay ஓகேங்கண்ணா.
வீடியோ தெரியுதா என்னன்னு தெரியல, இல்ல ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க் வரும்.
ஆனா வீடியோல அந்த அளவுக்கு தெரியல, ஜூமிங்ல காமிச்சிடலாங்கண்ணா.
ஆமா, அதுக்கு வந்து பேண்ட் கார்கோ ஸ்டைலில் கொடுத்துருப்பாங்க.
ஆமா, ஃபுல்லாவே ஸ்டோனு.
சைடில் பேக்கெட் வரும்.
ஓகேங்கண்ணா. ஓகே,
சைடில் பேக்கெட் வரும். செம்ம ரிச்சா இருக்கும், செம்ம ரிச்சா இருக்கும் அதெல்லாம்.
நல்லா இருக்குங்கண்ணா, நல்லா இருக்குங்கண்ணா. என்ன பிரைஸுங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா ஒரு 1100 அந்த மாதிரி தான், அவ்வளோதான் வரும்.
அவ்வளவுதான். சரிங்கண்ணா.
டாப்பு
இது கஃப்தானாங்கண்ணா?
கஃப்தான் 1100 ரூபா.
கஃப்தான்லயே வந்து பாத்தீங்கன்னா கிரஷ், இது பாப்கார்ன் மாடலாங்கண்ணா?
ஆமாம், ட்ரெஸ்ஸில் ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒர்க் வரும்.
ஓ வாவ், நல்லா. ஆனா இதுல நல்லாவே கலர் அந்த ஸ்டோன் வந்து தெரியுதுங்கண்ணா.
சூப்பராக இருக்கும். இதெல்லாம்
ஆனா அதை கொஞ்சம் விரிச்சு காமிங்கண்ணா, ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
எது
அததான் கஃப்தான்ல. சூப்பர். கஃப்தான்ல பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. ஓகேங்கண்ணா. இதுல கலர் கிடைக்குமாண்ணா?
இதில் 5 கலர்ஸ்,
5 கலர்ஸ் இருக்குது. சைஸும் கிடைக்கும் அப்படிதானுங்கண்ணா?
எல்லா சைஸும் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
பிராண்டடு 750.
ஓகேங்கண்ணா. 750 பரவாயில்லைங்கண்ணா, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கே.
சூப்பராக இருக்கும். 750னா 1500 உள்ள ஒர்த்து உள்ளதான் 750.
ஓகேண்ணா.
எல்லாமே ஆஃப் ரேட் தான்.
எப்படிங்கண்ணா உங்களால இந்த ரேட்டு கொடுக்க முடியுது?
பிராண்டட் நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்து எல்லாமே ஆஃப் ரேட்ல வைக்கிறோம். ஆனால் வெறும் பிராண்டட் மட்டும் தான் இங்கே இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஆனால் எல்லாம் செம தரமான குவாலிட்டியாக இருக்கும். நான் காட்டுறது செம தரமாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா. குவாலிட்டி வைஸ் செம்மையா இருக்குங்க. ஆமா, எல்லாமே பாதிக்கு பாதி விலையில தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க மத்த ஷாப்பை கம்பேர் பண்ணிட்டு கூட நம்ம ஷாப்புக்கு வந்து வரலாம். எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் உங்களுக்கு பிராண்டடு எல்லாமே ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸ். இந்த ரம்ஜானுக்காக வந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் தாங்க நான் இன்னைக்கு காமிக்கிறது எல்லாமே. வெஸ்டர்ன்ல லாங்கா?
1100 ரூபா தான்.
ஓகேண்ணா. வாவ், அந்த காலர் பேட்டர்ன் இதுதாங்கண்ணா நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க.
1100.
எங்க கடை?
இதுல எல்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு எங்கள்கிட்ட. சும்மா சாம்பிள் கொண்டு தான் காட்ட முடியும்.
அப்படியா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இதுல கலெக்ஷன்ஸ் இருக்குங்க, கலர்ஸ் வெரைட்டிஸ். அப்புறம் பாத்து
உங்களுக்கு ரம்ஜான் முடிஞ்சு ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு போடலாம். இப்போ நாங்கள் பிஸியா இருக்கோம், அதனால இப்போ இவ்வளவுதான் காட்ட முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா அண்ணாவோட பிஸியான இதுல வந்து நம்மளுக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்கி இருக்காங்க.
சரி,
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்க ஒன்ஸ் ஷாப்பை விசிட் பண்ணுங்க, சரிங்களா?
baggy pant, joker pant, boot cut jean, cargo shirt, ladies shirt, இதெல்லாம் 550 ரேஞ்ச் தான் வரும்.
ஓகேங்கண்ணா. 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 550 தான்.
550 வரும். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது.
ஓகேங்கண்ணா. பாருங்க, இது எல்லாமே பிரிண்டடு.
இந்த மாதிரி இதெல்லாம் பேகி ஜீனுக்கு போடுற ஷர்ட்டுக்கு, பேகி ஜீனுக்கு போடுற லாங் ஷர்ட் இருக்கு, ஷார்ட் இருக்கு.
ஓகே ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. வெஸ்டர்ன்ல எல்லாமே இருக்கு.
வெஸ்டர்ன்ல ஆல் மாடல்ஸ் அவைலபிளா இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
இப்போ இன்ஸ்டா ரீல்ஸ்ல வந்து அதிகமா போயிட்டு இருக்கிற மாடல்ஸ் இதுதான் பாகிஸ்தானி மாடல்ஸ்.
பாகிஸ்தானி.
இப்போ ட்ரெண்டிங், ரம்ஜான் ஸ்பெஷல் ட்ரெண்டிங்.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா.
இது நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இதுலேயே பாகிஸ்தானி கஃப்தான் இருக்கும், நான் முன்னாடி காட்டியிருப்பேன்.
ஆமாங்கண்ணா, பார்த்தோங்கண்ணா.
செம ட்ரெண்டியா இருக்கும். இது பாகிஸ்தானி மாடல் தான்.
ஓகேங்கண்ணா. ஆனா அதோட காஸ்ட் ப்ரைஸ் சொல்லுங்க.
அது வந்து 1700 வரும்.
ஓகேங்கண்ணா. ஆனா 3 பீஸ் செட்டு.
1700 3 பீஸ் செட்டில் தான்.
ஓகேங்கண்ணா.
3 பீஸ் செட்டு, அது 3 பீஸ் செட்டு தான்.
இதுங்கண்ணா? ஓகேண்ணா.
3 பீஸ் செட்டு 1700 வரும். சரிங்களா?
ஓகேங்கண்ணா. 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 ஓகேங்கண்ணா.
வெஸ்டர்ன்ல பேண்ட்டு வித் டாப்பு.
Wow, super.
சரிங்களா? இதில் சூப்பர் சூப்பர் கலர்ஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கும்.
இப்ப ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
இப்போ ட்ரெண்டிங் மாடல் தான்.
ஓகேங்கண்ணா. இல்ல கலர்ஸ் கிடைக்கும், சைஸும் கிடைக்கும்.
சைஸும் கிடைக்கும்.
என்ன பிரைஸுங்கண்ணா?
வெஸ்டர்ன்ல பாருங்க. எதுங்க?
அதான்
அது 1200 வரும்.
1200.
பாருங்க, இதில் சூப்பர் சூப்பர் மாடல்ஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கு.
ஓகேங்கண்ணா.
இதுல 10 கலர்ஸ் வரும்.
வித் பேக்கெட்டோட வந்துடும் நினைக்கிறேன்.
ஆமாம், வித் பேக்கெட்டோட வரும். 10 காம்பினேஷன் வரும்.
ஓகேங்கண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1200 வரும்.
ஓகேங்கண்ணா.
அதுலேயே வந்து கம்மி ரேட்ல இருக்கு.
ஓகேங்க.
இந்தாங்க, 850 வரும்.
இதெல்லாம் வெளியில வாங்கினா கண்டிப்பா இதோட ரேட் எல்லாம் வேறையா இருக்கும். ஏங்கண்ணா?
இது ஃபுல் ஃப்ராக். ஆமாம், கண்டிப்பாக இதெல்லாம் 1000 மேலே தான் வரும். இங்கே எல்லாம் எங்கள்கிட்ட எல்லாம் கம்மியாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா.
பாருங்க, அதில் எந்த ஸ்டைல் இருக்கு,
சூப்பருங்கண்ணா.
இந்த மாதிரி இருக்கு. இதெல்லாமே 950 அந்த ரேஞ்ச் தான் வரும். இது 950 வரும்.
950.
ஆமாம், பிராண்டடு.
ஓகேங்கண்ணா. ஃபேப்ரிக் வந்து பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்கு.
சூப்பராக இருக்கும், பிராண்டடு.
ஓகேங்கண்ணா.
நாங்கள் இதெல்லாமே 750 ரேஞ்ச் தான் ஃபுல்லாக.
750 தானா?
ஆமாம், எல்லாமே 750 தான் வரும்.
சரிங்கண்ணா.
750 எல்லாமே பிராண்டடு.
பிராண்டட்.
சரிங்களா? இந்தாங்க, அப்படியே பாருங்க.
நீங்க பெரிய பெரிய ஷோரூம்க்கெல்லாம் போனா கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்காது.
இதெல்லாம் சாம்பிள் ஒவ்வொரு பீஸ் வச்சிருக்கிறோம் டிஸ்பிளேல.
ஓகே
ஆனா உள்ள பாத்தீங்கன்னா ஃபுல்லா கலர்ஸ் இருக்கு. இதுல எல்லாம் ஒயிட் பாருங்க, ஒயிட்டு
ஓகே, கலர் கிடைக்கும், சைஸும் கிடைக்கும். ஆனா நம்ம ஹையஸ்ட் சைஸ் வந்து நம்ம கிட்ட என்னன்னா ஷாப்ல
5XL வரைக்கும் இருக்குங்க.
5XL வரைக்கும் இருக்கு.
ஆமா, 5XL வரைக்கும் கிராண்டா இருக்கு.
சரிங்கண்ணா. M to 5XL வரைக்கும் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே அண்ணா சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வித் ப்ரைஸோடு காமிச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். பிராண்டட் பாப்கார்ன் ஃபேப்ரிக்கில் சூப்பரான நல்ல ஒரு ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய டபுள் பேக்கெட்டோட இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க இந்த மாதிரிலாம் வந்து லைக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எங்கே கிடைக்கும் கூட தெரியாமல் இருந்துகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து டும் டும் ஷாப் கூட்டிகிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து இங்கே வந்தாங்க அப்படின்னா எந்த ஷாப்புக்கும் போகவே மாட்டாங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து சீக்கிரமாக நீங்கள் 10 நிமிஷத்தில் உங்களோட பர்ச்சேசிங்கை வந்து முடிச்சிடுவீங்க. ரொம்ப நல்லா நல்லா கலெக்ஷன்ஸுங்க. இன்ஸ்டாவில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இவங்களோட இன்ஸ்டா பேஜ்லேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் ரெகுலராகவே அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான பாகிஸ்தானி தாங்க. பாகிஸ்தானியில் சூப்பராக இருக்கும். பாகிஸ்தானி கஃப்தான். இது பார்க்க பார்க்கவே ஒரு கஸ்டமர் வந்து எடுத்துட்டாங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன். சைஸ் வந்து கிடைக்கும். நாங்கள் 3 பீஸ் செட்டு தான் 1900 அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். நம்ம சேனலில் சொல்லுங்கள், கண்டிப்பாக பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு வந்து கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லைங்க, நிறைய இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் அடுத்தடுத்து ரெகுலராகவே நம்ம சேனல் வழியாக நீங்கள் அப்டேட் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான விளாக்ல மறுபடியும் சந்திக்கலாம்.